இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்சமான ஒன்றுனா saree. Saree வந்து அழகாக ஃப்ளீட் பண்ணி நீட்டாக கட்டிட்டு போகிறது தான் எல்லாரும் விரும்புவோம். அதில் ஒன்றே ஒரு குறை என்ன தெரியுமா? இந்த கொஞ்சம் ப்ளஸ் சைஸில் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு saree கட்டுனா இன்னும் கொஞ்சம் குண்டாக தெரிவோமோ அப்படிங்கிற தாட் வந்து அதுக்காகவே அவங்க சாரியை அவாய்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் போக நீங்கள் கவலையே படாமல் நீங்கள் விருப்பப்பட்ட சாரியை பார்த்தோன்னே திரும்பி பார்க்குற அளவில் கட்டிட்டு போகிற மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸுகள் நான் சொல்கிறேன். ஈஸியாக நம்ம ஆரம்பிக்கலாமா? இப்போ நீங்கள் saree pre pleat பண்ணணுன்னா உங்களுடைய உள் சுத்தளவு எடுக்கணும். அதற்கு நீங்கள் உங்கள் கையை இப்படி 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 இழுத்து பிடிச்சி இந்த இடம் இப்படி மடக்கிட்டிங்கன்னா, இப்படி மடக்கிக்கிட்டிங்கன்னா அதுதான் உங்களுடைய உள் சுற்றளவு. அந்த இடத்துல ஒரு பின் போட்டுக்கோங்க. இதுதான் பேசிக். அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு. ப்ளஸ் சைஸில் இருக்கிறவங்க எப்பயும் இந்த குட்டி குட்டி ஃப்ளீட் எடுக்காதீங்க, இந்த மாதிரி, அது உங்களுக்கு செட் ஆகாது. 3 ஃப்ளீட் வர மாதிரி எடுங்க. எப்படி தெரியுமா? ஃபஸ்ட்டு உங்கள் கையோட இந்த அளவை ஒரு அளவு எடுத்துட்டு அதை இப்படி ஃபோல்டு பண்ணிடுங்க. அப்புறம் இதை டபுள் ஃப்ளீட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா 3 ஃப்ளீட் வந்துடும். இல்லாட்டி உங்கள் சாரியை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த இடம் பாதி, இந்த பாதியில் உங்களுடைய ஒரு அளவு எடுத்து இந்த ஃப்ளீட் வந்துட்டா இப்போ இதை ரெண்டாக மடித்து போட்டுருங்க. இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு 3 ஃப்ளீட்டு கிடைக்கும்.
இந்த மாதிரி 3 ஃப்ளீட் வச்சு கட்டுனீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடெல்லாம் தெரியாமல் நீட்டாக இருக்கும். 3 ஃப்ளீட். உங்களுடைய எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த லென்த்து விட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மிச்ச ஃப்ளீட்டை நீங்கள் எடுத்து கட்டிக்கலாம். ரொம்ப ஈஸி தான், சிம்பிள் ஸ்டெப் தான். 1 2 3. இந்த இடம் அகலமாக கிடைக்கும். 1 2 3. இப்படி போடும்போது இந்த இடமெல்லாம் கவர் ஆகிடும் உங்களுக்கு, நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி 1 2 3 ஃப்ளீட் எடுத்து கட்டுங்க. இப்போ நம்ம saree கட்ட ஆரம்பிக்கலாம். உள்கொத்து சின்னதாக ஒரு முடிச்சு போட்டு சொருவிக்கிட்டிங்கன்னா, இன்ஸ்கர்ட்டில் சொருவுனீங்கன்னா அது கழண்டு வராது. நான் இப்போ உங்களுக்கு saree மேலே தான் கட்டி காமிக்க போகிறேன். இங்கே சொருவாதீங்க, கொஞ்சம் தள்ளி இப்படி சொருவிக்கோங்க. இன்ஸ்கர்ட் கட்டும் போது ஓப்பன் இங்கே வச்சு கட்டாமல் இந்த பக்கம் தள்ளி கட்டினீங்கன்னா இந்த பக்கம் மறைஞ்சு போயிடும். இப்போ இந்த இடத்துல நம்ம பின் பண்ணியிருந்தோம். உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாருங்க 3 ஃப்ளீட் எடுத்து வச்சிருக்கோம். இதை போட்டுக்கோங்க. உங்கள் ஹைட்டுக்கு எங்கே வருதோ இது பாருங்க, 3 ஃப்ளீட் எடுத்துருக்கிறனால சாரி எவ்வளோ அகலமாக இருக்கு. இந்த சைடெல்லாம் ஓப்பனே தெரியாது. ஹைட்டு பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணும். இப்போ சாரி ஃப்ளீட் எடுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த இடத்துல உங்களுக்கு அந்த பார்டர் நல்லா தெரியணும்னா உங்கள் கையில் இந்த அளவு எடுத்து சாரியை சொருவிக்கோங்க.
சொருவிட்டு முன்னாடி ஃப்ளீட் எடுக்க ஆரம்பிக்கணும். சென்டர்லேருந்து எடுக்காமல் கொஞ்சம் தள்ளி ஃபஸ்ட்டு ஃப்ளீட்டு மட்டும் பெருசாக எடுத்துருங்க. அப்புறம் மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக எடுங்க. அப்படி எடுக்கும்போது இந்த முன்னாடி இருக்க ஃப்ளீட் இப்படி தள்ளிட்டு போகாது, நல்லா பெருசாக நீட்டாக இருக்கும். இது இப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு பார்டர் வேணும்னா இப்போ இதை எடுத்து இந்த இடத்துல கொடுத்து பின் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்னதாக அரேஞ்ச் பண்ணி இந்த இதை சொருவும் போது அப்படியே ஒன்றா சொருகாம கொஞ்சம் இப்படி விரிச்சு விட்டு சொருவும் போது இந்த இடம்லாம் கவர் ஆகி நீட்டாக இருக்கும். எல்லாம் கவர் ஆகி எப்படி இந்த இடத்துக்கும் உங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ளீட் வந்து நீட்டாக இருக்கும். பின் பண்ணும்போது சாரியோட உள் குத்துல வச்சு சொருகுங்க. சாரியை செலக்ட் பண்ணும்போது பெரிய பெரிய பூ போட்ட சாரி செலக்ட் பண்ணாதீங்க, குட்டி குட்டி பூ போட்ட சாரி செலக்ட் பண்ணுங்க. பார்டர் பெருசாக செலக்ட் பண்ணாதீங்க, சன்ன பார்டராக செலக்ட் பண்ணுங்க. அப்புறம் கோடு போட்ட சாரி எடுத்தீங்கன்னா இந்த வெர்டிக்கல் சைடில் இருக்க மாதிரி எடுக்காதீங்க. அதாவது ஸ்ட்ரைப்ஸ் நேராக நேராக இருக்கிற மாதிரி சுற்றி வர மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் குண்டாக தெரிவிங்க. இதை இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா saree draw பண்ணும்போது ஒல்லியாக தெரிவிங்க. ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவ்ஸ் போடாதீங்க, எல்போ ஸ்லீவ்ஸ் போடுங்க, 3/4 போடுங்க. இந்த மாதிரி செலக்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்கள் லுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் மேலும் புதிய பெண்களுக்கு பயனுள்ள குறிப்புகளை பார்க்கறதுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.